இந்த திருமலை ஏறுகிறோம் அல்லவா, மலை ஏறக்கூடிய இடத்துல பார்த்தா ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்துக்கு அடியில் பார்த்தா ஒரு குண்டு கல் இருக்கும். அந்த கல்லில் பெருமாள் திருவடிகளை ராமானுஜர் பிரதிஷ்டை செய்தார். இது ஒரு முக்கியமான கைங்கரியம். அதாவது ராமானுஜருக்கு ஆளவந்தாருடைய கட்டளை, திருமலை நம்பியிடம் ராமானுஜர் ராமாயணம் பயில வேண்டும். ஒவ்வொரு ஆச்சாரியன்ட்ட ஒவ்வொன்று கற்றுக்கொள்கிறார். ராமானுஜருடைய மாமா திருமலை நம்பி, அதே திருமலை நம்பி ஆளவந்தாருடைய சீடர். இந்த திருமலை நம்பியிடம்தான் ராமானுஜர் ராமாயணம் பயில வேண்டும்ங்கிறது ஆளவந்தாருடைய நியமனம். ஆனால் ராமானுஜர் என்ன சொல்லிட்டார், நான் ராமாயணம் கற்றுக்கணுங்கிறதுக்காக மலைக்கு மேலே ஏற மாட்டேன், பெருமாளுக்கு தொண்டு செய்ய மலையில் ஏறலாம், நான் ஒன்று கற்றுக்கணும்னு என்னுடைய செல்ஃபிஷ் மோட்டிவ்க்காக மலைக்கு மேலே ஏற மாட்டேன், கீழே திருப்பதியிலிருந்து தான் கற்றுப்பேங்கிறார். அதனால திருமலை நம்பி தினந்தோறும் என்ன பண்ணுவாராம், காலை பெருமாளுக்கு மேலே திருப்பதியில் பூஜை பண்ணிட்டு அங்கிருந்து பிரசாதத்தோடு இறங்கி வருவார் கீழே திருப்பதிக்கு. ராமானுஜர் கீழே திருப்பதியில் அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு இங்கே வந்துடுவார். திருமலை நம்பி ராமானுஜருக்கு பூர்த்தியாக ராமாயண காலக்ஷேபமும் சாதிச்சு அந்த பெருமாள் பிரசாதத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் பூஜை பண்ணணும் பாருங்க, அதுக்கு திருமலை நம்பி மீண்டும் மேலே திருப்பதிக்கே போயிடுவாராம். இப்படி மேலேருந்து இறங்கி வந்து கீழே திருப்பதியில் ராமானுஜருக்கு ராமாயணம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மேலே போகிறார். அதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, ராமானுஜர் சொன்னார், அங்கே ஒரு புளிய மரம் இருந்தது, இந்த புளிய மரத்தடியில் தான் எனக்கு நீங்கள் ராமாயணம் சொல்லணும்ட்டார். ஏன் புளிய மரம்? எப்போதுமே வைணவர்களுக்கு புளிய மரம்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மாழ்வார் புளிய மரத்தடியில் தான் ஆழ்வார் திருநகரியில் எழுந்தருளி இருந்தார். அதனால புளிய மரத்தடியில் நாம் ராமாயணம் கேட்குறோம்னா அது நம்மாழ்வாருடைய அனுகிரகமும் சேர்ந்து இருக்குன்னு. அதனால தான் பாருங்க, பெருமாள் கோவில் புளியோதரைன்னா ரொம்ப ஃபேமஸ். அது ஏன் அந்த புளியோதரை மாதிரி எங்கேயும் வரலையேன்னா அது எங்கள் நம்மாழ்வாருடைய அனுகிரகம். புளிய மரம்னா அது நம்மாழ்வார். அதனால் புளிய மரத்தடியில் தான் நீங்கள் காலக்ஷேபம் சொல்லணும்னு ராமானுஜர் பிரார்த்திக்க திருமலை நம்பி புளிய மரத்தடியில் ராமானுஜருக்கு சொல்லி வருகிறார். அப்படி ஒரு நாள் ராமாயணம் சொல்லிட்டு இருக்கும்போது திருமலை நம்பிக்கு ஒரு சின்ன வருத்தமா. காலையில் பூஜை செய்யும்போது திருமலை அப்பனோடு இருக்கும், சாயந்தரம் பூஜைக்கும் இருக்கும். இந்த உச்சிக்கால பூஜைன்னு பகல் 12 மணிக்கு நடக்குமே, அப்போ நம்மளால் மலையில் இருக்க முடியலையே. நாமெல்லாம் பாருங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வந்துட்டா இந்த வருஷம் கோட்டா ஓவர்னு டிக்கெடிச்சிருவோம். திருமலை நம்பியோட பக்தி பாருங்க, காலையும் மாலையும் பெருமாளை சேவிக்கிறேன், மத்தியான நேரம் சேவிக்க முடியலையேன்னு வருந்தினாராம். அப்போ பெருமாள் பார்த்தாராம், உனக்கு மத்தியானத்தில் என் தரிசனம் வேணும் அவ்வளவுதானே, அதை மேலே திருப்பதியில தான் கொடுக்கணுமா, கீழே திருப்பதியிலேயே கொடுத்துட்றேனேன்ட்டாராம். எப்படின்னா பகல் 12 மணி திருமலை நம்பி ராமானுஜருக்கு ராமாயணம் சொல்லி கொண்டிருக்கிறார். திடீர்னு பார்த்தா மிருகமத கஸ்தூரி கனசார குங்கும குசும பகுல பரிமல கும குமித தச திசௌ சந்தன குசும துளசி தல பட்டல சத்கிருதௌ ஸ்ரீ வெங்கடநாத திவ்யாங்கிரீ பாதுரபூதாம். திடீர்னு பார்த்தா கம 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 கஸ்தூரி சந்தனம், குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம், புஷ்பங்கள், துளசி எல்லாம் கலந்த ஒரு வாசனை மூக்கிலே வந்து துளைத்தது. என்னடா இது, பச்சைக்கற்பூரம், குங்குமப்பூ, துளசி, புஷ்பம் எல்லா வாசனையும் கலந்து வரதே. திருமலை நம்பி யோசிச்சார், இது திருமலையப்பன் கர்ப்ப கிரகத்தில் வரக்கூடிய வாசனையாச்சே அப்படின்னு திரும்புறார். அங்க ஒரு குண்டு கல்லு புளிய மரத்தடியில, அந்த கல் மீது திருவடி வைத்துக் கொண்டு திருப்பதி பெருமாள் வந்து எதிரில் நிற்கிறார். அதோ பெருமாள் அப்படின்னார் திருமலை நம்பி. ராமானுஜர் திரும்பினார், ஆகா பெருமாள். ரெண்டு பேரும் ஓடினார்கள். கிட்டக்க வரும்போது பெருமாள் மறைஞ்சுட்டார். ஆனா அந்த கல்லு மேல நின்னார் இல்லையா பெருமாள், அந்த குண்டுக்கல் மீது திருப்பதி பெருமாளுடைய ரெண்டு திருவடிகளும் நன்றாக அழுந்தி பதிந்திருந்ததாம். அந்த திருவடியில பார்த்தா ஒரு பூமாலையும் துளசி மாலையும் இருக்கு. திருமலை நம்பி அன்று காலை கர்ப்ப கிரகத்துல எந்த துளசி மாலையும் பூமாலையும் பார்த்தாரோ அதே மாலை இப்ப கல்லுக்கு மேல இருக்கு. பெருமாள் தான் வந்திருக்காருங்கிறதுக்கு இதுக்கு மேல வேற எந்த அத்தாட்சியும் தேவையில்லையே. ராமானுஜர் பார்த்தார், இந்த திருவடியை இங்கேயே பிரதிஷ்டை பண்றேன்னார். ஏன்னு கேட்டாங்க. அப்போ ராமானுஜர் சொன்னாராம், நிறைய பேர் மூட்டு வலி இது போன்ற உடல் உபாதைகளோடு வருவாங்க. எல்லாராலையும் 7 மலை ஏறி போய் பெருமாளை சேவிக்க முடியாது. 7 மலை ஏறி போக முடியலைனாலும் இந்த கல்லை சேவிச்சாலே பெருமாளை 7 மலை ஏறி சேவிச்சு போன பலன் கிடைக்கும்னு சொல்லி தேடி வந்த பெருமாளுடைய திருவடிகளை பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கு கீழேயே ஒரே கல்லிலே ஆழ்வார்களையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணாராம். தஸ்மின் ஏவ கண்டசைலே தேனாங்கிரி யுகலேன ஏகசரீரதையா திவ்யசூரியன் அவதாரிய தத்திர திவ்யாலயம் அப்பி கஞ்சித் நிர்மாப்பிய. அதனால அங்கே அப்படியே ஆழ்வார்களோடு சேர்த்து பெருமாள் திருவடியை பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கும் பெருமாளுடைய திருவடிகள்னு திருப்பதி ஏறப்போகும் இடத்தில் புளியமரத்தடியில் அந்த திருவடிகளை சேவிக்கிறோம். திருவடியை சேவிச்சாலே பெருமாளை சேவிச்ச மாதிரி. அதை ஏற்படுத்தினவர் ராமானுஜர்.